Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பாரதியார் பல்கலைக்கழகத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் பாரதியார் பல்கலைக்கழகம் அறிவிப்பின் சார்பில் தொழில்நுட்ப உதவியாளர் மற்றும் ஆய்வக உதவியாளர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கொடுக்கப்பட்ட பதவிகளுக்கு விண்ணப்பிக்க விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் பூர்த்தி செய்ய வேண்டிய அடிப்படை தகவல் பற்றி நாம் இப்போது பார்ப்போம். நிறுவனத்தின் பெயர் பாருங்க, பாரதியார் பல்கலைக்கழகம். வகை தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை பார்ப்போம். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பாருங்கள், நாலு வேக்கன்சி இருக்குது. லேபரேட்டரி அசிஸ்டன்ட் மொத்தம் நாலு வேக்கன்சி. டெக்னிக்கல் சப்போர்ட் ஸ்டாஃப் வந்து ரெண்டு வேக்கன்சி. சரியா? சம்பளம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், பதினாறாயிரம் முதல் இருபதாயிரம் வரை மாத சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கல்வி தகுதி பார்ப்போம். மேலே குறிப்பிடப்பட்ட பணிகளுக்கு அரசு அனுமதி பெற்ற கல்வி நிறுவனத்திலிருந்து முதல் வகுப்பில் சம்பந்தப்பட்ட bachelor degree, master degree in chemical science, master degree in biological science, biotechnology, myo microbiology, biochemistry போன்ற ஏதேனும் ஒரு துறையில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பாருங்கள், டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுக்கு பச்சு அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். லேப்ரேட்டரி அசிஸ்டன்ட் பணிக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் பணிகளுக்கு அதிகபட்சமாக இருபத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு விதிகளின்படி வயது தளர்வு பொருந்தும். சரியா? பணியமர்த்தப்படும் இடம் பாருங்கள், கோயம்புத்தூர் மாவட்டம், தமிழ்நாடு. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். பாரதியார் பல்கலைக்கழகம் சார்பில் அறிவிக்கப்பட்ட காலி பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து தேவையான சான்றிதழ்களுடன் இணைத்து அனுப்பி விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அனுப்ப வேண்டிய முகவரி பார்ப்போம். Director, D R D O Industry Academia Centre of Excellence, Bharathiar University, Marudhamalai Road, Coimbatore ஆறு நாலு ஒன்று ஜீரோ நான்கு ஆறு. சரியா? தமிழ்நாடு. விண்ணப்பத்தை சமர்ப்பதற்கான ஆரம்ப தேதி பாருங்கள், இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணலாம். விண்ணப்பத்தை சமர்ப்பதற்கான கடைசி தேதி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? தேர்ந்தெடுக்கும் முறை பார்ப்போம். இன்டர்வியூ மூலம் தகுதியான வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவார். விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மேட் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம் வாங்க. போஸ்ட் அப்ளைடு, என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க. மறக்காமல் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒன்று ஒட்டிருங்க. உங்கள் நேம் கேபிட்டல் லெட்டரில் அழகாக தெளிவாக எழுதுங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து ஃபாதர் நேம், அடுத்து உங்களோட நேம் தான், சரியா? அடுத்து சென்டர் நேம், இந்த கேட்டகிரி என்ன கேட்டகிரி அப்படின்னு மறக்காமல் குறிப்பிடுங்க. அடுத்து மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ், கண்டிப்பாக பெர்மனண்ட் அட்ரஸ் பின்கோடோட எழுதிருங்க. அது மாதிரி கரஸ்பாண்ட் அட்ரஸும் பின்கோடோட மறக்காமல் கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க, சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். Exam passed, subject, college, institution, university போர்டா என்ன, mother year passing, division, class, grade, percentage என்ன எவ்வளவு, டென்த்தில் எவ்வளவுன்னு எழுதணும். இது மாதிரி டுவெல்த்தில் எவ்வளவு, அதுக்கடுத்து டிகிரி பிஎஸ்சினா பிஎஸ்சியில் எத்தனை ஃபஸ்ட்டு கிளாஸாக, யூனிவர்சிட்டி போட்டால் என்ன காலேஜ், இன்ஸ்டிடியூஷன், டிகிரி அப்படின்னு எழுதிருங்க. அது மாதிரி எம்எஸ்சி அது மாதிரி ஃபுல் பண்ணி ஒரு ஃபார்மட்டும் கரெக்டாக ஃபுல் பண்ணுங்கள், சரியா? மேலே மேலே எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா நேம், அவங்க எந்த இடத்துல பணிபுரிஞ்சாங்க அதோட பேர் எழுதுங்க, சரியா? எத்தனை வருஷம், எந்த வருஷத்துலேருந்து எத்தனை வருஷம் வரைக்கும் அப்படின்னு மறக்காமல் அதையும் குறிப்பிடுங்க, சரி? எல்லா சிராக்ஸ் காப்பியுமே ம மறக்காமல் அதோட அட்டாச் பண்ணிடுங்க, சரியா? என்ன சொல்லியிருக்காங்க பார்ப்போம். I hereby declare that the above furnished particulars are correct to the best of my knowledge and no information is suppressed. If at any time I am found to have concealed, deceit any information, my job shall be liable to summarily terminated without any prior notice. I am ready to take up the discharge the duties assigned to me and will follow the rules and regulations in selected. சரியா? மேற்கண்ட எல்லாம் படித்து உண்மையென தெரிந்து கொள்கிறேன் அப்படின்ட்டு மறக்காமல் உங்கள் சிக்னேச்சர் பண்ணிடுங்க.